பாக்கியம். நான் தாட்கோ நகர் புளியரை பக்கத்துல இருந்து வரேன். என்னுடைய வீட்டை வந்து அடிச்சு நொறுக்குதாங்க. நான் ஏன்னு கேட்டதுக்கு நான் ஆளுங்கட்சியில் இருக்கேன், மாவட்ட துணை செயலாளர் மு கென்னடின்னு சொல்லுதாப்புல. நான் என்னனாலும் பண்ணுவேன், உன்னையால ஒரு மயத்தையும் பிடுங்க முடியாது, நீ கலெக்டர்னாலும் போ அப்படின்னு சொல்லுதாப்புல. அந்த வீடியோ என்கிட்ட இருக்கு. அதே சமயம் என்னைய கொலை செய்யறதுக்கு முயற்சி பண்ணதாங்க. நான் தனியாக தான் இருக்கேன், எனக்கு வீட்டுக்காரர் கிடையாது. 2 பெண் குழந்தைகள் இருக்குது. ஒரு பொண்ணுக்கு வந்து 21 வயசு, ஒரு பொண்ணுக்கு 19 வயசு. ஆனால் இப்போதைக்கு என் கூட இல்லை, நான் தனியாக தான் இருக்கேன். அதனால் இவங்க வந்து என்னை கொலை செய்யறதுக்கு என்னை உன்னை வீட்டை விட்டு நான் காலி பண்ணுவேன், இல்லாட்டி நீயே தற்கொலை பண்ணுன்னு என்னை மிரட்டுதாங்க. இதை நீங்கள் தான் எனக்கு கேட்டு தருமாறு நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். இப்போதைக்கு நான் கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கேன். இது சம்மந்தமாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் புளியரை போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு இப்போ வரைக்கும் அவங்க எந்த விசாரணையும் பண்ணலை, எனக்கு இப்போ வரைக்கும் எந்த முடிவும் அவங்க சொல்லலை. அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். இதையும் மீறி எனக்கு என்ன நடந்தாலும் எனக்கு அந்த அவர் தான் பொறுப்பு. எனக்கு அவர் ஆளுங்கட்சியில் இருக்கேன், நான் என்னனாலும் செய்வோம்னு என்கிட்ட துணிஞ்சு சொல்லுதாரு. என் பேரா தனபாக்கியம்.